PJயின் புதிய ஆய்வு ஓர் அலசல். சூரத்துல் பக்கரா 102ஆம் வசனத்தில் பின்வருமாறு அல் Quran இல் உள்ளது என்று ஆரம்பிக்கிறார். இதை நான் திருப்பி படிச்சாலும் உங்களுக்கு புரியாது. அதனால இவர் என்ன சொல்றாருங்கிறத சொல்றேன், சரியா? என்ன சொல்றாருன்னா சுருக்கமாக, அதாவது சூரா பக்கராவினுடைய 102வது வசனம் சூனிய சர்ச்சை சம்பந்தமாக அடிக்கடி பேசப்படுகிற வசனம். அதுல இந்த புக்குல வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்ல 102வது வசனத்துல என்ன சொல்றாருன்னு கேட்டா PJ, இன்னமா நஹ்னு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர் என்று முடிந்ததோட ஃபயதல்லமூன என்று Quran வசனம் ஆரம்பிக்கிறது. அந்த வசனத்துல ஃபயதல்லமூன என்பதில் வரக்கூடிய ஃபா என்ற ஹர்ஃப் இருக்குதே, ஃபயதல்லமூன ஃபா அந்த ஆரம்பம். இந்த ஃபா என்ற ஹர்ஃபுக்கு அரபியில சபபியான்னு சொல்லுவாங்க. சபபியான்னா காரணத்திற்காக சொல்லப்படுவது. இந்த ஃபா வந்தா என்ன அர்த்தம்? ஒரு காரணத்தை சொல்ல போகிறது என்று அர்த்தம். அதுக்காக என்ன செய்வாங்க? இந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள். இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஃபா என்ற வார்த்தை வந்து அந்த வார்த்தைக்கு பின்னால் வரக்கூடிய வார்த்தை வருங்கால வினையாக இருந்தால், ஃபா வந்திருக்குல்ல ஃபயத்தல்லமூன, அந்த ஃபாவுக்கு பிறகு அந்த ஃபாவை சபபியான்னு வச்சு சபபியாவாக இருக்கக்கூடிய காரணத்துக்கு வரக்கூடிய ஃபாவாக இருந்து அதுக்கு பின்னாடி வரக்கூடிய வார்த்தை வருங்கால வினை சொல்லாக இருந்தால் அந்த கடைசி வார்த்தை கடைசி எழுத்து இருக்குல்ல நூன், அந்த நூனுக்கு வந்து நஸ்பு செய்யப்படும். அதன் காரணமாக அந்த நூன் இல்லாமல் ஆக்கப்படும். கடைசி வார்த்தை நஸ்பா இருக்கணும், அதனால நூனை இல்லாமல் ஆக்கிருவாங்க. அப்ப Quran ல எப்படி வரும்? ஃபயதல்லமூன என்பதற்கு பதிலாக ஃபயதல்லமூ என்றுதான் வரும். அப்படி என்றால் PJயின் வாதப்படி இந்த Quran வசனத்தில் நூனை நீக்க சொல்கிறாரா? PJ Quran ல ஒரு எழுத்தை இல்லாமலாக்க பார்க்கிறாரு. இதுதான் இலக்கண விதி. நோட்டீஸ்ல கடைசிக்கு இலக்கண நூல்கள் என்று பட்டியல் வேற, தேடி படிக்க. அதுல முதலாவது சீபவைகி. சீபவைகிட புக்கை முதல்ல நீங்க படிங்க, எங்களுக்கு சொல்ல முன்னாடி. அதுக்கு முன்னாடி Quran ஐ படிங்க. என்ன பிரச்சனை தெரியுமா? Quran ஐ வைத்து தாங்க அரபி இலக்கணம் உலகத்துல உள்ள எல்லா அறிஞர்களுக்கும் தெரிஞ்ச ஒரு LKG விஷயம் இது. அரபி இலக்கணம் எது? Tamil இலக்கணம் இருக்குதே. Tamil இலக்கணம் ஆரம்ப கட்டத்திலே தொகுக்கப்பட்டு விட்டது. தொல்காப்பியம், பரிமேலழகருடைய புத்தகங்கள், இது மாதிரி Tamil இலக்கண புக்குகள் ஆரம்ப காலத்திலே தொகுக்கப்பட்டுட்டு அதை வச்சு தான் தமிழை பேசணும். ஆனா அரபி அப்படியா? அரபி இலக்கண புத்தகங்கள் அப்படி தொகுக்கப்படவில்லை. அலிரதியல்லான காலத்துல தொகுக்கப்படுது. அரபி இலக்கணம் எப்ப?
அலி ரலியல்லாஹு அன்ஹு காலத்துக்கு பிறகு உள்ளது, அப்பதான் ஆரம்பமே. அப்ப இலக்கண ரூலே இல்ல. ரூலே இல்லாத நேரத்துல தான் அல்லாஹ் Quran ஐ இறக்குகிறான். அப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? நிறைய பேர், இவர் மட்டும் இல்ல, இவர் வந்து எவனோ சொன்னதை கேட்டு வந்திருப்பாரு. இந்த விவாதத்துக்கு வர கிறிஸ்டியன்ஸ் பட்டியலே கொண்டு வருவாங்க, Quran இல் எழுத்து பிழைகள் அப்படிம்பாங்க. நாம ஒரே ஒரு பதில் தான் சொல்லுவோம். என்ன, அவன் இலக்கண கிதாபோட வருவான். இந்தா பாருங்க, அரபி இலக்கண கிதாப்ல இப்படி இருக்குது, Quran ல இப்படி மாற்றமா இருக்குது, ஆகவே இலக்கணத்துக்கு மாற்றமாக Quran உள்ளது அப்படிமா. ஒரே ஒரு பதில் தான். என்ன சொல்லுவோம் தெரியுமா? லூசு பயல, இலக்கணம்னாலே Quran தான்டா. அரபி இலக்கணத்துடைய தாய் அது. Quran ஐ வச்சு தான் அரபி இலக்கணத்தையே பார்க்கணும். இவர் அரபி இலக்கணத்தை வச்சுக்கிட்டு Quran ஐ பார்க்கிறாரு. விளங்குதா? ஒரு அறிஞருக்கு அழகா இது. PJ எதிர்கொள்ளணும்னு வந்துட்டா மாத்தி மாத்தி எல்லாத்தையும் வழங்குவீங்களா? Quran ஐ வச்சு தான் இலக்கணத்தை நீங்க அணுகணும். Quran ல எது இலக்கண சட்டமோ அதுதான் இலக்கணத்துக்கு சட்டம். இலக்கணத்துல உள்ள சட்டத்தை வச்சுக்கிட்டு Quran அணுக வந்தீங்கன்னா Quran பொட்ட பக்கம் தான் வழங்கணும். Quran ல நிறைய மிஸ்டேக்னு சொல்ல வேண்டி வந்துடும். நான் கேட்கிறேன், இப்ப அவர் கேட்டார்ல, கேட்டதுக்கு அவருக்கு நாங்க ஒரு Quran வசனம் ஒண்ணுக்கு இல்ல, ஒரு ரெண்டு மூணு சொல்லி விட்டுருவோம், சரியா? சூரா முர்சலாத்துல 36வது வசனம். அதுல இவர் கேட்கிற மாதிரியே கேட்போமே. நீங்க கேட்கிறீல்ல, ஃபா என்ற எழுத்தை சபபியா காரணத்துக்குரியது என்று வைத்தால், அதாவது இந்த ஃபாவுக்கு பின்னாடி வரக்கூடிய செய்தி எதை சொல்கிறதோ அது முன்னால் உள்ள காரணத்தை குறிக்கும், அதுதான் வாசகம். நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, Quran ல முர்சலாத்துல 36வது வசனம், வலா யுஅதனு லஹும், அல்லாஹ் சொல்றான் அவர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட மாட்டாது சொல்லிட்டு ஃபயஅ்ததிரூன், அல்லாஹ் சொல்கிறான் எனவே அவர்கள் மன்னிப்பு கேட்பார்கள். மேல சொன்ன வசனம் இருக்குதே, சூனியத்தினால், அதாவது எந்த பாதிப்பையும் யாருக்கும் செய்ய முடியாது. கணவன் மனைவியை பிரிப்பதற்கென்று தனியாக ஒரு கலையை கற்றுக்கொண்டார்கள். அதை சொல்ல வந்துதான் தனி கலைங்கிறதுக்கு தான் சபபியாங்கிறோம். இவர் என்ன சொல்றாரு, அப்படி நீங்க ஃபாவ சபபியான்னு வச்சீங்கன்னா நூனை இல்லாமல் ஆக்க வேண்டி வரும். Quran இலே விளையாடுகிற நான் கேட்கிறேன், இந்த இடத்துல Quran ல இந்த நான் சொன்ன வசனம் முர்சலாத்துல 36வது வசனம் ஃபா சபபியா, என்ன செய்ய போறீங்க இப்ப நீங்க? விளங்குதா? 102வது வசனத்துல சபபியான்னா PJ சொல்றதுனால நூனை போக்கணும், PJ விளையாடுறாரு நீங்கல்ல. இந்த முர்சலாத்துடைய வசனம் உங்களுக்கும் சபபியா தான், எங்களுக்கும் சபபியா தான். இப்ப என்ன செய்ய போறீங்க நீங்க? இலக்கண சட்டத்தை வச்சுட்டு Quran ல நூனை இல்லாமல் ஆக்க போறீங்களா? அல்லது Quran தான் இலக்கணத்திற்கெல்லாம் இலக்கணம் என்று சொல்லி Quran இல் வந்த இலக்கணத்தை ஏற்றுக்கொள்ள போகிறீர்களா?
விளங்குதா? இது என்னன்னு கேட்டா இமாம்கள் அது இது என்று சொல்லி அதுவே முத்தி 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 போய் இலக்கணத்துல முத்தி. இப்ப விளங்க, நான் கதை ஒன்று சொல்லுவாங்க, மதரசால படிக்கிற பிள்ளைகளுக்கு கதை ஒன்று சொல்லுவாங்க. அஹ்பசி இமாம் இல்ல இலக்கண மேதை அஹ்பசுக்கும் சொல்லுவாங்க, சீபவைகிக்கும் சொல்லுவாங்க. கதை தான், நிஜம் இல்ல. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த சீபவைகிங்கிறவர் வந்து கடைசி கட்டத்துல அதையும் சொல்றோம்ல, இந்த சீபவைகின்னு முதலாவது இந்த லிஸ்ட்ல முதலாவது சீபவைகி தானே. இந்த பாருங்க, ஃபா சபபியா தொடர்பான மேலதிக விவரங்களை அறிய அரபு இலக்கண கிரந்தங்கள் இமாம் சீபவைகியின் கிதாபு ஃபர்ஸ்டுக்கு. இந்த சீபவைகி பெரும்பாலும் முஃதஸிலா கொள்கைவாதியாக அறியப்பட்டவர். சரியா? அவருக்கு ஆதாரம் இலக்கணத்துல ஆதாரம் தேவைப்பட்டு முடியாது, யாருனாலும் வந்துருவாங்க. சரி, உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த சீபவைகி இவருக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. இவர் இலக்கணத்துல எல்லாருக்கும் படிச்சு கொடுத்து படிச்சு கொடுத்து இவர் முஃதஸிலான்னு தெரிஞ்சதோட யாருமே புள்ளைகள் படிக்க போறலையாம. அவர்கிட்ட படிக்க போகாம விட்டதோட இலக்கணம் தலை கடிச்சிருச்சு. ஒரு ஆட்டுக்குட்டியை பக்கத்துல வச்சுக்குவாராம், ஃபால தலையாட்டு, ஃபாலா தலையாட்டு, ஃபாலன்னு ஆட்ட தலையாட்டுவாரு, ஃபால ஃபாலா ஃபாலு இப்படியே சொல்லி கொடுப்பாரு. ஏன்னா இலக்கணம் தலை கடிச்சிருச்சு. வழங்குதா? மார்க்கத்தை விட்டு போட்டு இலக்கணம் இலக்கணம் இலக்கணம்னு போயிட்டாரு. அவரும் செஞ்ச மிஸ்டேக் என்ன? Quran ஐ வைத்து இலக்கணத்தை அணுக வேண்டும், இலக்கணத்தை வைத்து Quran ஐ அணுகக்கூடாது. Quran தான் அரபி இலக்கணத்தின் தாய். கிறிஸ்தவர்கள் லொட்டா கொண்டு வருவாங்க கேள்வியை, இலக்கண பிழை Quran இலே. ஒரே ஒரு பதில், ஹாஜியார், Quran ல இலக்கண பிழைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அரபி இலக்கணத்துக்கு தாயே Quran தான் வாப்பா, அஸ்ஸலாமு அலைக்கும் போயிட்டு வாங்க. இந்த பதில் தான் அவருக்கும். விளங்குதா? ஒண்ணு. ரெண்டாவது சபபியா தானே நான் கேட்கிறேன், குன் ஃபயகூன் எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தானே, எல்லாருக்கும் தெரியும். அல்லாஹ் ஆகு என்றால் ஆகிவிடும் என்றொரு வசனம் Quran இலே இருக்கிறது. இதுல குன் சரியா, ஃபயகூன், இந்த ஃபா இருக்குதே, ஏன் சபபியாங்கிறாரு? இந்த இடத்துல எப்படி வரணும்னு கேட்ட அரபி இலக்கணப்படி ஃபயகூனேன்னு வரணும். எப்படி வரணும்? ஃபாவுக்கு பக்கத்துல அன்னு ஒரு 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 ஹர்ஃபு மறைஞ்சிருக்கும், அதை வச்சா ஃபயகூன. அப்ப அல்லாஹ் எப்படி சொல்லி இருக்கணும்? இவர வாதப்படி குன் ஃபயகூனேன்னு சொல்லி இருக்கணும். ஆனா Quran ல எப்படி இருக்குது? குன் ஃபயகூனுன்னு இருக்குது. இப்ப கண்ணியமிக்க அக்கறை பற்று அன்சார் தப்லீகி அவர்களே, குன் ஃபயகூன்ல கடைசி நூன்ல ஜர்ரு செஞ்சதுக்கு பதிலா, இந்த ரஃபு செஞ்சதுக்கு பதிலா நீங்க நஸ்பு செய்ய போறீங்களா இல்லையா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? இப்ப சில ஆட்களுக்கு வைத்த கலக்கம், என்னடா இது அரபி இலக்கணமே தெரியாதுன்னு இவ்வளவு காலமா ஓட்டிக்கிட்டு இருந்தோம் இவங்களை வச்சு, இப்ப என்னடாண்டா சபபியாவுக்கு விளக்கம் சொல்றாங்க பொதுக்கூட்டத்துல. இன்ஷா அல்லாஹ் விவாதத்துக்கு வாங்க, நாங்க சபபியாவை தாண்டி இலக்கணம் சொல்லி தருவோம். சரியா சொல்றேன். ஏன் தெரியுமா? யாருக்கெல்லாம் இந்த கர்வம் பிடித்து பேசுகிறார்களோ அவங்கள சின்ன பாம்பா இருந்தாலும் பெரிய கம்பால தானே அடிக்கணும். அதுக்காக சொல்றேன். சரி, இன்னொன்னு சொல்லிடணும்ல, என்ன தெரியுமா? இவர வாதப்படி இந்த சபபியா தாண்டி இந்த அரபி இலக்கணத்துக்கு ஒன்று சொல்றேன். இவர் இலக்கண கிதாபு வச்சுக்கிட்டு தானே Quran அணுகிறாரு. Quran ஐ வச்சுக்கிட்டு இலக்கணம் தானே இருக்கணும். இவர் மாத்தி அணுகிறதுனால Quran ல 48வது அத்தியாயம் 10வது வசனம், சரியா? வமன் அவுஃபா பிமா ஆஹத அலைஹுல்லா, சரியா? பிமா ஆஹத அலைஹுல்லா என்று வருகிறது. எப்படி வரணும் தெரியுமா? Quran ல இந்த வசனம் எத்தனை இடத்துல வருது? 148. 148 இடத்துல Quran ல அலைஹில்லான்னு வருகிறது. எத்தனை? 147 இடத்துல அலைஹில்லா அலைஹில்லா அலைஹில்லான்னு வருது. ஒரு இடத்துல அலைஹுல்லான்னு வருகிறது. இப்ப அலைஹில்லாவா அலைஹுல்லாவா என்ன சொல்ல போறீங்க? அப்ப அல்லாஹ் வந்து 147 இடத்துல கரெக்டா சொல்லிட்டு அல்லாஹ் இலக்கணம் தவறி ஒரு இடத்துல அலைஹுல்லான்னு சொல்லிட்டானா? ஒரு நியாயமான மூமின் எப்படி அணுகுவான்? அலைஹில்லாதான் விதி, பொதுவான விதி. ரேராக குறைவாக அலைஹுல்லா என்றும் பயன்படுத்துவார்கள். சபபியாவுடைய ஃபாவுக்கு பின்னாடி நஸ்பு தான் செய்ய வேண்டும் என்பது பொதுவான விதி. நஸ்பு செஞ்சா நூன் ஹதுவு செய்யப்படும், பொதுவான விதி. நான் காட்டிய முர்சலாத்துடைய வசனத்தை போல மிக அரிதாக சில இடங்களில் நஸ்பு செய்யப்படாமல் ரஃபு செய்யப்படும். இந்த விதியை இன்ஷா அல்லாஹ் இதுக்கு பிறகாவது உங்களோட மாணவர்களுக்கு பாடமா சொல்லிக் கொடுங்க. இதுதான் சபபியா. சபபியா ரெண்டு வகைப்படும். அந்த ரெண்டையும் இப்ப விளங்கப்படுத்திட்டோம். சரியா? அரபி இலக்கண பாடம் நடத்த வேண்டியிருக்குது பொதுக்கூட்டத்தில். இப்ப சொல்லுங்க பாப்போம், Quran ல யார் விளையாடினா? அலைஹில்லாவா அலைகுல்லாவா? முர்சலாத்திர வசனத்துக்கு என்ன விளக்கம் நீங்களே சொல்லுங்க. இப்ப நூனை அதுவு செய்வீங்களா வைப்பீங்களா? என்ன சொல்ல போறீங்க? சொல்லலாமா? ரெண்டாவது இன்னொரு வசனம் என்ன? இன்னொரு வசனம் என்ன? அதாவது இந்த தர்ஜுமா பாத்துக்கிறீங்க. சங்கை மிக்க Quran எது? பச்சை தர்ஜுமா, சவுதியில இருந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா வெளியிட்டது. இதுல ஒரு பட்டியல் போட்டிருக்காங்க, யார் யார் இதை மொழியாக்கம் பண்றதுக்கு இருந்தாங்க. அதுல யார் யார போட்டிருக்காங்க? முகமது அபூபக்கர் சித்திக் மதனி, மஹத் தாரு Thowheedh ஐ சேர்ந்தவர், ஸ்ரீலங்கா. முஸ்தபா மௌலானா, சரியா? அதே மாதிரி முகமது மஹ்தூம், Ahmed முபாரக், முபாரக் மதனி, இவங்க எல்லாம் சேர்ந்து மொழியாக்கம் பண்ணிய தர்ஜுமா. இதுல ஃபாவுக்கு அவங்க சபபியா தான் வச்சிருக்காங்க. விளங்குதா? இப்ப என்ன செய்வோம்? ஃபாவுக்கு சபபியா. இப்ப நான் கன்ஃபார்மா சொல்றேன், பரகாதினிய தர்ஜுமா இல்ல தானே?
துண்டை மட்டும் காட்டுவோம்.
சரியா? இந்த துண்டை Tamil ல படிக்கிறேன் பாருங்க. இவரு இந்த ஆகவே என்று மொழியாக்கம் பண்றதுனாலதான் இவ்வளவு ஆட்டம் ஆடுறாரு. இவங்க எப்படி பண்றாங்கன்னு பாத்துக்கிறீங்க. சரியா? அதாவது அவர்கள் அதனை ஒருவருக்கும் கற்றுக் கொடுப்பதில்லை. சூனியத்தை பத்தி அந்த பேசுற 102வது வசனம், கற்றுக் கொடுப்பதில்லை. ஆகவே யார் சொல்றா? சபபியா நாங்க சொல்லல. முதலாவது Tamil உலகத்துக்கு வந்ததாக சொல்லப்படுகிற ஒரு முக்கியமான அரபு நாட்டில் இருந்தது Tamil தர்ஜுமா, முக்கியமான நீங்க மதிக்கக்கூடிய அறிஞர்கள் மொழியாக்கம் பண்ணிய தர்ஜுமா. அதுல ஆகவே கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் எதை கொண்டு பிரிப்பார்களோ அப்ப சூனியம் இல்லை. நாங்க சொன்னோமே அல்லாஹ் அக்பர், எதுக்கு நாம சொல்றோமே? கணவன் மனைவியை பிரிக்கும் போது, கணவன் மனைவியை பிரிக்கும் போது எதை கொண்டு பிரிப்பார்களோ அந்த கலையை கொண்டுதான் பிரித்தார்களே தவிர கணவன் மனைவியை கூடிய சூனியத்தால் பிரிக்க முடியாதுன்னு அதை தெளிவா சொல்லிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹு கைரா சொல்லணும் இவங்களுக்கு. விளங்குதா என்ன? ஆகவே கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் எதை கொண்டு பிரிப்பார்களோ அதை அவ்விருவரிடமிருந்தும் கற்றுக்கொள்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.
இவங்க எச்சரிக்கை.
விளங்குதா? இவங்களுக்கு நீங்க ஏன் இந்த கேள்வி எல்லாம் கேட்கல? இப்ப இவங்களை எங்களுக்கு போட்ட மாதிரி பிஜேயின் பித்தலாட்டம் என்று போட்ட மாதிரி அபூபக்கர் சித்திக்கின் பித்தலாட்டம், முபாரக் மௌலவியின் பித்தலாட்டம் ஏன் பட்டியல் போடல? அவங்கள சொன்னா Media வுல எவன் உங்களை Facebookல ஷேர் பண்ணுவான்? PJ சொன்னா ஷேர் ஒன்று கிடைக்கும். உண்மை யதார்த்தத்தை சொல்லுகிறேன். ஏன் மனசாட்சிப்படி யோசிச்சு பாருங்க, நியாயமா சிந்திங்க. அப்ப இப்படி சிந்திப்பவர்கள் இப்படி வரமாட்டார்கள்.